அதீத போதைக்கு அடிமையான மருத்துவ மாணவர் மருத்துவமனையின் கழிவறையிலேயே உயிரிழந்து கிடந்த அதிர்ச்சி சம்பவம். மருத்துவ மாணவர்க்கே இப்படி ஒரு நிலைமையா என்று சோகத்தில் மூழ்கிய கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியை சேர்ந்தவங்க தான் மாணவர் சந்தான கோபாலன். இவர் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி பகுதியில செயல்பட்டுட்டு வர ஒரு தனியார் பார்மசி கல்லூரியில பார்மசி படிச்சுட்டு வராரு. இவரை கல்லூரி சார்பில் நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பயிற்சி பணியில அமர்த்தப்பட்டாரு. இந்த சூழல்ல தான் வழக்கம் போல மருத்துவமனைக்கு வந்த அவரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே தன்னோட நண்பர்கள் கிட்ட கழிவறைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருக்காரு. ரொம்ப நேரம் ஆகியுமே அவன் ஆளை காணலையே அப்படின்னு அதிர்ச்சி அடைந்த நண்பர்கள் அங்க போய் பார்க்கும்பொழுது அவரு கதவை பூட்டிக்கிட்டு உள்ளேயே இருந்திருக்காரு. பயந்து போன இந்த நண்பர்கள் கதவை உடைச்சு உள்ள போய் பார்க்கும்பொழுதுதான் அவரு வாயில நுரை தள்ளியவாறு கிடந்திருக்காரு. அங்கிருந்த மருத்துவ மாணவர்கள் அந்த மாணவனை பரிசோதனை செஞ்சு பார்க்கும்பொழுது அவர் ஏற்கனவே உயிரிழந்துட்டதா தெரிய வருது. இது குறித்து வழக்கு பதிவு செய்த நல்லிப்பாளையம் போலீசார் மாணவர் பயன்படுத்திய கழிவறை ஆய்வு செஞ்சு பார்க்கும்பொழுதுதான் அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று கிடைச்சிருக்குது. அதாவது அந்த கழிவறையில 2 வகையான வலி நிவாரண மருந்து குப்பிகளும் ஊசியும் கிடந்திருக்குது. இதையடுத்து விசாரணை செஞ்சு பார்க்கும்பொழுதுதான் தெரியுது, இந்த மருத்துவ மாணவரான சந்தான கோபாலன் அளவுக்கு அதிகமா அடிமையாகி வலி நிவாரண ஊசிகளை அப்பப்போ எடுத்துட்டு வர்றது. இப்படி அவரு அதீத அடிமையானதுனால இன்னைக்கு அவரு பரிதாபமா உயிரிழந்து கிடந்திருக்காரு. இந்த சூழல்ல நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோட மருந்து கிடங்குல இருந்து அந்த மாணவர் அந்த வலி நிவாரண மருந்துகளை திருடிட்டு போயிருக்காரோ அப்படின்றது குறித்தும் மருந்து கிடங்குல இருக்கிற மருந்துகளோட இருப்பு குறித்தும் மருத்துவக் கல்லூரி டீன் ஆய்வு செய்ய உத்தரவிட்டிருக்காங்க. அளவுக்கு அதிகமா வலி நிவாரண மருந்து பயன்படுத்தினதுனால மருத்துவ மாணவரே இப்படி உயிரிழந்து கிடந்திருக்கிற சம்பவம் நாமக்கல்ல பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்குது.
ஆட்டோ மீது மோதி தலைகீழாக கவிழ்ந்து கிடந்த பள்ளி வாகனம், வேனுக்குள் இருந்த பள்ளி குழந்தைகளின் நிலை என்ன? ஸ்பாட்டுக்கு வந்த ஜேசிபி வாகனம் நொடியில் செய்த செயல், ஹார்ட் பீட்டை எகிற வைத்த பகீர் சம்பவம். கோவை மேட்டுப்பாளையம் அருகே கோட்டை பிரிவு பகுதியில் தனியார் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த ஒரு நிலையில் அந்த பள்ளி குழந்தைகளை ஏற்றிக்கொண்டு பள்ளி பேருந்து ஒன்று வீரபாண்டி பிரிவு அருகே வந்து கொண்டிருந்தது. அப்போது திடீரென்று டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த அந்த ஒரு பள்ளி வாகனம் சாலையின் ஓரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லோடு ஆட்டோ மீது மோதியதால் பெரும் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டது. இதனால் லோடு ஆட்டோ மீது மோதியதால் பள்ளி வேன் நடு ரோட்டில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. மேலும் அதில் பயணித்த 5க்கும் மேற்பட்ட மாணவர்கள் லேசான காயமடைந்ததாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. உடனடியாக அவர்கள் யாவரும் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு சிகிச்சையும் பெற்று வருகின்றனர். இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக தற்போது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். உடனடியாக சம்பவ இடத்துக்கு JCB வாகனமும் வந்து பள்ளி வாகனத்தை மீட்கும் பணியில் ஈடுபட்டது. இந்த ஒரு சம்பவம் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது.